சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்களுக்கு வணக்கம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு ஆங்கில பாடப்பிரிவு எடுத்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல். நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த PGTRB exam English மேஜருக்கு வந்து எழுபத்தி ஐந்து நாட்கள் நீங்கள் பண்ண வேண்டிய தகவல்கள் என்ன, இந்த எழுபத்தி ஐந்து நாட்கள் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுவதற்கு தோதாக ஏதுவாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை முழுமையாக உள்ளடக்கி பத்து இயல்களை உள்ளடக்கி பத்தொன்பதாயிரம் வினா விடைகளானது உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பத்தொன்பதாயிரம் வினா விடைகள் என்பது டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆறு தொகுதிகளாக உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், கொரியர் மூலம் அனுப்புகிறோம், நேரடியாகவும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இந்த ஆறு தொகுதியும் உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கு ஏதுவாக இந்த ஆங்கில பாடப்பிரிவிற்கு நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ அதனுடைய சாம்பிள் எப்படி இருக்கும், ஸோ உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நம்ம நினைச்சிரோம் இந்த வீடியோவில் தெளிவாக கொடுக்க போகிறோம். ஸோ ஆங்கில பாடப்பிரிவு எடுத்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் முழுமையாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. குறிப்பாக தனியார் நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், இல்லத்தரசிகளாக இருக்கக்கூடியவர்கள், ஸோ இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுவதற்கு காலம் குறைவு என்ற சூழ்நிலையில் உங்களுக்கு டோட்டலாக யூனிட் வைஸாக அந்த யூனிட்டில் இருக்கக்கூடிய டாபிக் வைஸாக ரிவிஷன், ஃபுல் மாடல் டெஸ்ட்னு சொல்லி நம்ம பத்தொன்பதாயிரம் வினாக்கள், இந்த வினாக்களை ஒவ்வொரு நாளும் ஷெடியூல் போட்டு இந்த எழுபத்தி ஐந்து நாட்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணும் பொழுது இந்த ஆங்கில பாடத்திற்கான வியூ உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதை முழுக்க முழுக்க மேஜருக்கு மட்டும் நம்ம பத்தொன்பதாயிரம் கொஷின்ஸ் கிரியேட் பண்ணியிருக்கோம். சுபிக்குழு ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த பத்தொன்பதாயிரம் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பேட்டர்ன்ல நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பத்தொன்பதாயிரம் கொஸ்டின்ல உங்களுக்கு முதல் தொகுதி மொத்தம் ஆறு தொகுதி உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இந்த ஆறு தொகுதியில் முதல் தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஒன்னுல இருந்து ஐந்து வரைக்கும் இருக்கக்கூடியது. மூணாவது யூனிட் மட்டும் இருக்காது. ஒன்னாவது யூனிட், ரெண்டாவது யூனிட், மூணாவது யூனிட், நாலாவது யூனிட்னு முதல் தொகுதியில நான்கு யூனிட்டிற்கான கொஸ்டின்ஸ். ஸோ இரண்டாவது தொகுதி விடுபட்டு இருக்கக்கூடிய மூணாவது யூனிட்டு, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த ஐந்தாவது யூனிட்டினுடைய பார்ட் டூ. ஸோ இதை நம்ம கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். அப்போ யூனிட் வைஸா அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக் வைஸா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஸ்டின் ஆனது உங்களுக்கு கிரியேட் பண்ணிருக்கோம். அதுதான் இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ டாபிக் வைஸ் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் கொஸ்டின் ஆனது உங்களுக்கு இருக்கும். அந்த டாபிக் வைஸா முடிச்ச பிறகு உங்களுக்கு டென் யூனிட் யூனிட் வைஸா ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொஸ்டின்ஸ். ஸோ இந்த யூனிட் வைஸ் முடிச்ச பிறகு நீங்கள் ரிவிஷன் பண்ணுவதற்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொஸ்டின்ஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட். ஸோ இந்த கான்செப்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கொஸ்டின் ஆனது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம்.
ஸோ இந்த கொஸ்டினை நீங்கள் ஒன் பை ஒன்னாக ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் இந்த எழுபத்தி ஐந்து நாட்கள் உங்களுக்கான நாட்களாக இருக்கும். அப்போ உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய பத்து யூனிட்டு, அந்த பத்து யூனிட்டை நம்ம டாப்பிக்காக பிரிக்கிறோம், அப்புறம் யூனிட்டாக பிரிக்கிறோம், ரிவிஷன், ஃபுல் மாடல் டெஸ்ட்டுன்னு சொல்லி இந்த பேட்டர்னில் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரம் கொஸ்டின்ஸ் உங்கள் கையில் இருக்கும். ஆறு தொகுதி இருக்கும். முதல் தொகுதி உங்களுக்கு யூனிட் அஞ்சு வரைக்கும், இரண்டாவது தொகுதி மூணாவது யூனிட்டு அஞ்சாவது யூனிட்டு சேர்த்து இருக்கும். மூன்றாவது தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய ஆறுல இருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடியது. நான்காவது தொகுதி உங்களுக்கு யூனிட் வைஸ் டெஸ்ட், அஞ்சாவது தொகுதி ரிவிஷன், ஆறாவது தொகுதி ஃபுல் மாடல் டெஸ்ட். ஸோ இந்த கான்செப்டில் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதனுடைய சாம்பிள் எப்படி பார்க்குறது, உங்களுக்கு டோட்டலாக ஓவர் வியூவாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா எத்தனை கொஸ்டின்ஸ் எப்படி பேட்டர்னில் எடுத்திருக்கோம். ஸோ எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன செஞ்சுட்டேன், இந்த இடத்துல உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ டோட்டலாக இந்த எழுபத்தி ஐந்து நாட்கள் இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். அந்த அளவிற்கு ஒவ்வொன்றையுமே நம்ம தொகுத்து இங்கே என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இதனுடைய சாம்பிள் எப்படி இருக்கும், இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி யூஸ் பண்ணுங்கும்போது வழக்கம் போல் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் தான் இதற்கான சாம்பிள் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இன்ஸ்டால் பண்ணாத பட்சத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர் போய் SUBHI LEGENDRY EDUCATION சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சிருங்க டைப் பண்ணி நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜஸ், அதே மாதிரி ஸ்டோர்னு ஒரு பேஜ் இருக்கும். ஸோ அந்த ஸ்டோரை நீங்கள் கிளிக் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆன்லைன் கோர்சஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி விசிபிள் ஆகும். அதெல்லாம் முதல் தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இதில் கொடுத்துருக்கோம். சரிங்களா? PGTRB. ஸோ அந்த ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியது அந்த PGTRB இங்கிலீஷுக்கான கொஸ்டின் பேங்க். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிளிக் பண்ணுறீங்க. நம்ம எந்த மாதிரி எடுத்துருக்குறோங்கிறத உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனாக கொடுத்துருப்பேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டென்ட்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த கண்டென்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு ஃபைல் மட்டும் நீங்கள் வியூ பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். மற்ற ஃபைல் வியூ பண்ண முடியாது. ஏன்னா அதிகப்படியான ஃபைல் அதிகப்படியாக பண்ணும்போது ஆப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா சிரமப்படுங்கிறதுனால நம்ம ஆப்ஸில் சிரமம் இருக்குங்கிறதுனால நீங்கள் சாம்பிளுக்கு ஒரு சில ஃபைலை நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு நம்ம வாய்ப்பு கொடுத்துருக்கோம். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் டாபிக் வைஸாக இருக்கக்கூடியது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டாபிக் வைஸ் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளிக் பண்ணுறோம். ஸோ கிளிக் பண்ணுற முதல்ல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டாபிக் வைஸில் இரண்டாவது தொகுதியாக இருக்கக்கூடியது.
இயல் மூன்றுல ஃபுல் டெஸ்ட்டு, அதே மாதிரி இயல் அஞ்சுல பார்ட் டூக்கான கொஸ்டின்ஸ். டோட்டலாக இதில் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒரு கொஸ்டின் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொருளடக்கம் கண்டென்ட்லேயே உங்களுக்கு அது அது என்ன டாபிக், அதில் என்ன மாதிரி நம்ம எடுத்துருக்கிறோம் அங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருக்குறோம். ஸோ அது போக நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், கொஸ்டின்ஸ்குள்ளே யூனிட்டுக்கு கொஸ்டின்ஸ்குள்ளே வந்துக்கலாம். ஸோ ஒவ்வொரு கொஸ்டினும் உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிக்கக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், எடுத்திருக்கோம். யூனிட் த்ரீயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு. யூனிட் ஃபைவ் பார்ட் டூவில் இருநூற்றி எண்பத்தி ஆறு கொஸ்டின் சொல்லி இதை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து இரண்டாவது தொகுதி. ஸோ முதல் தொகுதி நீங்கள் பார்க்கின்ற பொழுது யூனிட் ஒன்று, இரண்டு, நாலு, அஞ்சுல பார்ட் ஒன் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா தொகுதி அஞ்சு. தொகுதி அஞ்சுங்கிறது ரிவிஷனுக்கான கொஸ்டின்ஸ். ரிவிஷனுக்கு ஃபைவ் தௌசண்ட் கொஸ்டின்ஸ் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஃபைவ் தௌசண்ட் கொஸ்டின் என்ன பேட்டர்னில் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம் அதனுடைய பொருளடக்கம் உங்களுக்கு கொடுத்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து நம்ம என்ன செய்யறோம், டோட்டலாக கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அடுத்த ஃபோல்டர் பார்க்குறோம். அடுத்த ஃபோல்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டோட்டலாக வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் டூ ஏற்கனவே நம்ம பார்த்தது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது யூனிட் ஃபைவ் இப்போ நம்ம ரிவிஷனுக்கானது பார்த்தது. அப்போ யூனிட் ஒன்று இந்த இருக்குது, சரிங்களா? ஸோ யூனிட் ஒன் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பத்தி ஏழு பக்கங்களை உடையதாக நம்ம இதை கிரியேட் பண்ணியிருக்கோம். யூனிட் ஒன்று, ரெண்டு, நாலு, அஞ்சுல இருந்து எடுத்திருக்கோம். இரண்டாயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி எட்டு வினாக்கள் இதெல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதனுடைய பொருள் அடக்கத்தை நீங்க பார்க்கும் பொழுது யூனிட் ஒன்னுல முன்னூற்றி முப்பது வினாக்கள், யூனிட் டூல ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு, அதே மாதிரி யூனிட் டூல பார்ட் டூன்னு எடுத்திருக்கோம் எண்ணூத்தி இருபது கொஸ்டின்ஸ். அதே மாதிரி யூனிட் ஃபோர்ல நானூத்தி அறுபது, யூனிட் ஃபைவ் பார்ட் ஒன்னுல நானூற்றி தொண்ணூத்தி மூன்று வினாக்கள். ஸோ ஒவ்வொன்றுமே உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிக்கக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த கொஸ்டின்ஸ் ஆனது உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ சாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்னில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், சாம்பிள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இதனுடைய ரேட்டு நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் வாங்குகின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஜிஎஸ்டி பில்லோட உங்களுக்கு வந்துடும். அதற்கான ரேட்டு ஆன்லைன்லேயே இருக்கும். அதிலிருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட கம்மியாக இருக்கும். நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே மூலம் நேரடியாக வாங்கிக்கிற பட்சத்தில் உங்களுக்கு எது வேணுமோ, எனக்கு ஜிஎஸ்டி பில்லோட வேணும்னா நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை இதில் சாம்பிள் பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கூகுள் பே, ஃபோன்பேல வாங்கிக்கலாம். முழுக்க முழுக்க PGTRB எக்ஸாமினுடைய புதிய பாடத்திட்டத்தை முழுமையாக உள்ளடக்கி சுபிகுல ஆசிரியர்களுடைய வெற்றியை அடிப்படை நோக்கமாக கொண்டு இந்த கொஷின் பேங்கானது நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் சாம்பிளை பயன்படுத்தி தேவைங்கிற பட்சத்தில் குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.